ஏழைகளை காக்கும் சின்ன ரெட்டேலே, உங்களை வாழ வைக்க வந்த சின்ன ரெட்டேலே, அம்மா ரெட்டேலே, ரெட்டை இலை சின்னத்திலே போடுங்க, நம்ம புரட்சி தமிழர் புகை பாடுங்க, நீங்க பாடுங்க. இதய வீட தந்த சின்ன ரெட்டேலே, அரட்டேலே. இதய வீட தந்த சின்ன ரெட்டேலே, அரட்டேலே, நம்ம இதய கனி தந்த சின்ன ரெட்டேலே, அரட்டேலே. உலக சுற்றம் வாரி சின்ன ரெட்டேலே, அரட்டேலே.
புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு
இரண்டாவதாக V A brothers cricket team வாங்க, கொஞ்சம் பொறுப்பு.
இங்கு கள்ளிக்குடி வடக்கு ஒன்றியத்தில் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்களின் சார்பாக வருக வருக என்று வருகாகவும் ஐயா அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்களை மீண்டும் அமைச்சர் அவர்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை இரட்டை நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் பாதத்தோடு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அமரன் அமரன் பாய்ஸ் கிரிக்கெட் டீம் அரசவட்டி ரெடியா இருக்கப்பா. டோக்கனை கொடுத்துட்டு இருங்க மேல வாங்க. பரிசு பொருள் பெற்றவர்கள் சாப்பிட போக சொல்லேன். தயவு செய்து சாப்பிட போங்க. பரிசு பொருட்கள் பெற்ற நபர்கள் அனைவரும் சாப்பிட.
இப்பொழுது நமது தொகுதியின் செல்ல பிள்ளை இருந்தாலும் கல்யாணமாக இருந்தாலும் காதுகுத்தாக இருந்தாலும் அனைவருக்கும் ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சியாக வீட்டில் நடைபெற்றாலும் உங்களுக்கு ஓடோடி வந்து சென்று படிப்பதற்கு சிரமமாக உள்ளார்கள் என்பதை கருத்தில் கொண்டு அனைத்து வசதிகளும் கூடிய புதிய பள்ளி கட்டிடத்தை அம்மாவுடைய ஆட்சி அம்மாவுடைய அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலும் ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்தில் ஐம்பதாயிரம் ரூபாயும் பள்ளி படிப்பை படித்த பிளஸ் டூ வரை படித்த மாணவியை திருமணம் முடித்தால் இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து உதவுவது நமது அம்மாவுடைய ஆட்சி காலத்திலும் ஐயா எடப்பாடி வரக்கூடாது என்பதை இப்பொழுது நாம் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
மருதுபாண்டிய கிழக்கு டீம் டோக்கன் வாங்கிருங்கப்பா. அனைவரும் பரிசு பொருட்கள் பெற்ற அனைவரும் சாப்பிட்டு செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்தபடியாக அடுத்தபடியாக கர்ப்பிணி தாய்மார்கள் தங்களுடைய குழந்தையை கருவில் இருக்கும் பொழுது நல்லபடியாக வளர்க்க வேண்டும்.
அரசவட்டி சிங்க பெண்கள் கிரிக்கெட் டீம்
அந்த குழந்தை நன்றாக தாய்மார்களுக்கு நமது தொகுதியின் செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு சிறப்பாக ஒரு தாய் தந்தையாக இருந்து கூட பிறந்த இருக்காது. ஏன்னா அப்பப்ப அந்த கரண்டை கட் பண்றதே அவங்களுக்கு உடைய குலது குலத்தொழில் மாதிரி இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுல இப்படிதான் கரண்ட் தட்டுப்பாட்டோட ஆட்சி இழந்தது. பத்து ஆண்டுகள் வர முடியாம போச்சு. அவர்களுக்குமே மடிக்கணினி வழங்கியவர். அதை இப்பொழுது திமுக ஆட்சி மக்களை ஏமாற்றி நயவஞ்சகமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுக ஐயா எடப்பாடி அவர்கள் பொங்கலுக்கு ஆயிரமாக உயர்த்தி கொடுத்தார்கள். அதுக்கடுத்த பொங்கலுக்கு ஐயா எடப்பாடி அவர்கள் முழு கரும்பும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க தெருவாக அனைத்து கிராமங்களுக்கும் வந்து கிராம பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் கறி விருந்து அன்னதானம் சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறார். ஆங்காங்கே உள்ள கிராம பொதுமக்கள் கையெழுத்து வாங்கின பேப்பரெல்லாம் குப்பையில போட்டு விட்டு இது மக்கள் மாணவர்களை ஏமாற்றி மக்களை தான் ஏமாற்றுறாங்க, மாணவர்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். ஐயா எடப்பாடி அவர்கள் அதை உங்களுடைய ஐயா எடப்பாடி ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும். அண்ணன் பாத்தீங்கன்னா போன வாரம் கூட சத்திரப்பட்டியில மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனவே அடிச்சு நொறுக்கி பத்து லட்சம் கொடுத்தது ஸ்டாலின் அரசு.
தெற்கு
என்னதுக்கு தான் இந்த செய்தின்னு தெரியல. திட்டங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் ஐயா எடப்பாடி ஆட்சி மீண்டும் மலர வேண்டும். அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் மீண்டும் இந்த தொகுதியில் நின்று மீண்டும் பல நல திட்டங்களை பெற்று இந்த தண்ணீர்லா தண்ணீர் நிறைவு அனைத்து வாக்குகளை வாக்களித்து அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களை மீண்டும் அமைச்சராகி இந்த திருமண தொகுதிக்கு வேண்டுகோள்.
வெயிலுகந்தாபுரம் வெயில் கிரிக்கெட் டீம். டோக்கன் கையில் டோக்கன் கொடு.
உங்களுடைய வாக்குகள் அளிக்கும் உங்களுடைய வயது வந்தவுடன்
வெயில் உகந்தபுரம் சிறுவர் அணி.
நீங்கள் பேஸ்புக்கு, ட்விட்டரு இதுல வந்து செல்லு மூலியமா பார்த்து ஏமாந்து ஓட்டை வந்து வேற பக்கம் போட்டு போறீங்க. பெரிய பணக்காரர் கிடையாது, சொந்த வந்த பெரிய பணக்காரர் கிடையாது. ஆனா சிறிய சிறிய கட்சியில உழைத்து
அடுத்தபடியாக அரசவெட்டி இந்திரா கிரிக்கெட் டீம்.
இந்த கட்சிக்கு ஒரு மாணவர்கள் வந்து ஆனா ஏதாவது ஒரு துறைக்கு வேலைக்கு போகும் என்றால் அண்ணன் ஆர் பி உதயகுமாருடைய பரிந்துரையை நீங்கள் பெற்று செல்ல பொய்யாக கொடுத்து மக்களை ஏமாற்றி, மாணவர்களை ஏமாற்றி, இளம் பெண்களை எம் ஆட்சியில பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரவுடிகள் எங்க பார்த்தாலும் ரவுடிகள். ரவுடிகளுக்கு துணை போகிற ஆட்சி திமுக ஆட்சி. அது சின்ன பிள்ளையில இருந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா கரண்ட் பிள்ளை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்தாலே உயிரை சாக்கடிக்குது. அப்படிப்பட்ட ஆட்சி திமுக. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் வச்சிருந்தாச்சா, அதுவும் குண்டு முத்த அளவு அரை கிராம் கூட கூட இருந்தாலும் அந்த தள்ளுபடி கிடையாது. உழைத்துக் கொண்டு இருக்க மக்களுக்காக உழைத்துக் கொண்டு, ஆனா உழைத்துக் கொண்டு இருப்பது உண்மைதான், மக்களுக்காக உழைத்துக் கொண்டு அவருடைய சொந்த மகன் உதயநிதிக்கு இன்ப நிதிக்காக உழைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அது அதை நீங்க வந்து தெளிவா தெரியணும். மக்களுக்காக எந்த மக்களுக்காக உழைக்கணும். அந்த ரோடு ரொம்ப ஒரு முழ முழங்கால் அளவுக்கு சேறு சேகரமா இருக்கும். அதை வந்து அப்புறம் தான்.